சித்துப்பாத்தி செம்மணி பகுதியிலே சித்துப்பாத்தி என்ற இடத்திலே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களாக அணையா விளக்குகள் என்ற போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருக்கின்றன, மனித எச்சங்கள் இருக்கின்றதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பதெல்லாம் புதிய விடயங்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களுடைய பாடசாலை மாணவி கிருஷாந்தி அவர்களுடைய விவகாரம், அந்த துன்பகரமான சம்பவம் இடம்பெற்ற போது அது தொடர்பிலே நீதியான விசாரணைகள் நடாத்தப்படாமல் அதனை மூடி மறைப்பதற்கான ஒரு சூழல் அல்லது அல்லது அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையிலே குறித்த விவகாரம் தொடர்பாக வெளிப்படைத்தன்மையான நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று விடயத்தை முதன் முதலிலே நாடாளுமன்றத்திலே பேசுபொருளாக்கி அதனை மக்கள் மயப்படுத்தியது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி. மனித உரிமை அமைப்புகளூடாக சித்துப்பாத்தி பிரதேசத்திலே மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுப் பணிகளிலே பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான எலும்புக்கூடுகள் பல்வேறு பிரதேசங்களிலும் காணப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது. இந்த செம்மணி பகுதியிலே தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த துன்பகரமான சம்பவங்களுக்கு தவிர மேலும் சில சம்பவங்களும் இடம்பெற்றதற்கான தகவல்களும் இருக்கின்றன. குறிப்பாக எண்பத்தாறாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த மண்ணிலே சகோதர படுகொலைகள் இடம்பெற்ற காலத்திலே கொலை செய்யப்பட்ட அப்பாவி ஈபிஆர்எல்எஃப் தோழர்கள், டெலோ உறுப்பினர்களுடைய உடல்களும் அந்த பிரதேசத்திலே தான் புதைக்கப்பட்டன என்ற குற்றச்சாட்டுகளும் சம்பந்தப்பட்ட தரப்புகளால் அப்போது வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆகவே இவ்வாறான விடயங்கள் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்துகின்றது. இவ்வாறான புதைகுழிகள் சந் சந்தேகத்துக்கிடமான இடங்கள் ஆய்வு செய்யப்பட வேண்டும். அவை செம்மணி மட்டுமல்ல, மண் மண்டை தீவாக இருந்தால் என்ன, மன்னாராக இருந்தால் என்ன, முல்லைத்தீவாக இருந்தால் என்ன, அத்தனை இடங்களிலும் இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கிடமான புதைகுழிகள் ஆய்வு செய்யப்பட்டு அகலப்பட்டு அவற்றிலே இருக்கக்கூடிய எச்சங்கள் மீட்கப்பட்டு அந்த எச்சங்கள் எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டவை, எந்த காலப்பகுதிக்கு உரியவை என்று விஞ்ஞான ரீதியாக அடையாளம் காணப்பட்டு சம்பந்தப்பட்ட தரப்புகள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அவற்றுடன் தொடர்புபட்ட தரப்புகள் யார் என்பது அடையாளப்படுத்தப்பட வேண்டும்.